வெண்டைக்காய் போட்டு pulikolambu வைக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கறி வடகம், பூண்டு, கருவேப்பிலை, ஆயில் ஊற்றிக்கிட்டு கடுகு, வெந்தயம், வெங்காயம், கறி வடகம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கணும். கூடவே தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரையும் வதக்கிட்டு அது வதங்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும். அடுத்து வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வதக்கணும், அந்த வளவளப்பு போகிற வரையும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். நல்லா சுருள சுருள வதக்கிட்டு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதங்க விடணும். லாஸ்ட்டாக புளி தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதுதான்.